வேண்டாம்.
என்னாச்சு?
இல்ல இல்ல, இது வரைக்கும் எதுவும் ஆகல. எல்லாம் நடக்க கொஞ்ச நேரம் இருக்கு.
இல்ல இல்ல, ஒரு டப்பா கீழே இருக்குன்னா போதும், வேலை முடிஞ்சது.
இங்க பாரு, இந்த நிலைமையில நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் இப்படி பண்ற? இதுக்கு என்ன அவசியம்?
<laughs> என்ன அவசியம் இருக்கா? அது என்னன்னா, நீங்க எனக்காகவும் இந்த வீட்டை சுத்தம் பண்றதுக்காகவும் நிறைய பணிப்பெண்களை வச்சிருக்கீங்க இல்லையா? அவங்க இன்னைக்கு வரல, அதனால மொத்த வேலையும் நான் தான் பண்ண வேண்டியதா இருக்கு.
<laughs> பாத்தீங்களாம்மா, நம்ம சாரதா சிரிக்க வைக்கிற மாதிரி பேசுறா பாத்தீங்களா? சாரதா, நீ மேல ஏறி இருக்கல்ல, அதனாலதான் உயர்ந்த பேச்செல்லாம் பேசுற. சரி, இப்ப கீழே இறங்கு, கீழே இறங்கு, வா. உனக்கு உனக்கு ஒண்ணும் ஆகல?
எனக்கு என்ன ஆகும்?
அது சரி, அது நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைச்சியா என்ன? அதான் நீ சொல்ல மறந்துட்டியே அது.
ஆமாம், அதுவா,
ஆ ஆமாமா.
அது வந்து நேத்து உங்களுக்கு வயிறு சரியில்லாம போச்சுல, அதனால சொம்ப வச்சுக்கிட்டு இங்க அங்கன்னு சுத்திக்கிட்டே இருந்தீங்களே, அதுக்கான காரணம் நான் தான். தெரியாம முந்தா நேத்து சாப்பாடு உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
இல்ல சாரதா, என்ன அப்படி சொம்ப வச்சு சுத்த விட்டதுக்கு நான் உன்னை மன்னிச்சிடுறேன், சரியா? இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. என்கிட்ட என்ன விஷயத்த நீ சொல்லணும்னு நினைச்சியோ அதை சொல்லு.
ஆமா, ஆனா எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கே. அட, நம்ம குடும்பத்துக்குள்ள என்ன வெக்கம்?
ஆ
சொல்லு சொல்லு.
ஆ
அப்படியா, சரி. அது நாலு நாள் முன்னாடி அம்மா முற்றத்துல போயிட்டு இருந்தாங்க. அம்மாவால கோலை பிடிக்க முடியல, கோலால அம்மாவை பிடிக்க முடியல. வழுக்கி அம்மா கோல் மேலேயே விழுந்துட்டாங்க, கோலை அம்மா மேல. அதுவும் என்னாலதான் நடந்துச்சு. அது என்னன்னா, என்னோட கூந்தலுக்கு நான் எண்ணெய் வச்சிட்டு இருந்தேன்னா அந்த எண்ணெய் தெரியாம கொஞ்சம் முற்றத்துல ஊத்திக்கிச்சு. அம்மா, நான் உங்ககிட்ட கேட்க கூட இல்ல, நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
ஆ அம்மா நல்லாதான் இருக்காங்க. இங்க பாரு, அம்மாவோட கோலும் நல்லாதான் இருக்கு. நான் சோதனை பண்ணிட்டேன். அது அம்மா கோலை வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை விழுந்தாலும் கோலுக்கு ஒண்ணும் ஆகாது. என்னம்மா?
<laughs>
சரி, நீ என்ன சொல்லணும்னு நினைச்சியோ அத இப்ப என்கிட்ட சொல்ல.
நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே.
சாரதா, அது
<sighs> மனசுல இருக்கிறத சொன்னதுக்கு அப்புறமா வயிறு ரொம்ப லேசா இருக்கிற மாதிரி இருக்கு. இதை விட நிம்மதி வேற எதுல கிடைக்க சொல்லுங்க. அப்புறம்
ஆ, அப்புறம் அப்புறம்
ஒண்ணும் இல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும்.
அட, என்ன ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற? சொல்லு.
நீங்க தினமும் இப்படியே பண்ணுங்க, சரியா?
நான் என்ன பண்ணணும்?
அதான் இன்னைக்கு என்ன பண்ணீங்களோ அத, அதாவது தினமும் எனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற மொத்த விஷயத்தையும் வயித்துல நான் அழுத்தி வச்சிருக்கேன் இல்லையா, அத வெளியே கொண்டு வந்துருங்க. இதனால ஒரு பொண்ணுக்கு ரொம்ப நிம்மதி கிடைக்கும்.
சாரதா, வீட்டுக்கு யாரும் வரதா இருந்தாங்கல்ல?
ஆமா ஆமா, காய்கறி வாங்கிட்டு தானே வரேன்னு சொன்னீங்க, எதுக்கு எதுவுமே இல்லாம வந்தீங்க?
ஆ,
போய் முதல்ல காய்கறி வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நான் இன்னைக்கு காய்கறி சமைக்க மாட்டேன். நான் போய் பை கொண்டு வரேன்,
எனக்கு தெரியும், எந்த ஒரு பொண்ணாலையும் ரொம்ப நேரத்துக்கு எந்த விஷயத்தையும் தன்னோட வயித்துக்குள்ள மறைச்சு வைக்க முடியாது. எவ்வளவு நாள் தான் நீ மறைக்க போற? நீ எதுவும் சொல்லாம இருந்தாலும் ஒரு நாள் உன்னோட வயிறு எல்லாத்தையும் காட்டிடும். இந்த விஷயத்த உன் வாயால நீ சொல்லணும்னா அத என் காதால கேட்கணும்னு நினைக்கிறேன்.
போங்க. காதுக்குள்ள ஏதாவது போயிருக்கா? இல்லையா?
இந்த நானும் குண்டப்பாவும் கடத்தருக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்பயாவது சொல்ல.
ஞாபகம் வந்துருச்சு.
ஆ,
அது நான் உங்ககிட்ட தக்காளி வாங்கிட்டு வர சொல்ல மறந்துட்டேன்.
இவ தக்காளிய பத்தி பேசுறா. தக்காளி சின்னதா இருக்கும், இந்தா இது பெருசா இருக்கும். இது எப்படி
ஆனா தக்காளி செவப்பா இருக்கும்.
சிகப்பா இருந்தா என்ன? சிகப்பு தங்கம். அம்மா தங்கம். சாரதா, அது அம்மாக்கு தங்கம்னா அது அவங்களோட குழந்தைங்க தானே.
இந்த விஷயத்த நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. நீங்க தான் அம்மாவோட தங்கம். நீங்க எனக்கு கணவர் தானே.
ஏய் இரு இரு, இது வேண்டாம். குண்டப்பா, நீ இதை எடுத்துட்டு போ, கனமா இருக்கு. பாத்து போ சரியா?
<laughs> பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க வேண்டுதல் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமா மகாராஜா, அது என் நிலைமை இப்படி இருக்கு, அதான் இந்த வேண்டுகோள் வச்சிருக்கேன். எனக்கு ஒன்பது மாசம் வரைக்கும் சபைக்கு கொஞ்சம் தாமதமா வர்றதுக்கு அனுமதி கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா நான் எப்பவும் விதிக்கப்பட்ட நேரத்துல வந்துருவேன்.
அதாவது நீங்க வழக்கமா வர மாதிரியா? மகாராஜா, இப்ப பண்டிட் ராமகிருஷ்ணாட்ட நம்ம என்ன சொல்றது? அவருடைய கெட்ட பழக்கத்தை அவரால விட முடியல. அதுக்காக சபையோட விதிமுறையை மீறி தாமதமா வர்றதுக்காக அதிகாரப்பூர்வமா அனுமதி கேட்கிறாரு இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா. பிரமாதம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த இடம் இருக்கே, இது விஜயநகரத்தோட ரொம்ப மரியாதையான சபை. இது உங்க மாமனார் வீடு இல்ல. எப்ப வேணாலும் நினைச்ச நேரம் வர்றதுக்கும், பிடிக்கலனா இங்க இருந்து உடனே போறதுக்கும்.
குருஜி, நான் ஏன் சொல்றேன்னா,
அட நிறுத்துங்க. இப்ப இந்த வேண்டுகோளை சொல்றீங்க, நாளைக்கு இந்த சபையில அதுவும் அங்க ஒரு மணிய மாட்ட சொல்லுவீங்க. நீங்க அந்த மணியை அடிக்கும் போது நாங்க எல்லாரும் சபைக்கு வரணும். நீங்க விருப்பப்படலைன்னா அன்னைக்கு நீங்க மணியை அடிக்க மாட்டீங்க. அன்னைக்கு நாங்க யாரும் சபைக்கு வரக்கூடாது. அப்புறம் ராஜ்யத்தோட எந்த வேலையும் ஒழுங்கா நடக்காது. பண்டிதர் ராமகிருஷ்ணா, சோம்பேறித்தனத்துல மூழ்கி இருக்கிற மனுஷரே, உங்களோட சோம்பேறித்தனத்தினாலதான் இப்படிப்பட்ட மோசமான வேண்டுகோளை கேட்கிறீங்க.
ராஜகுரு, முதல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா ஏன் இந்த வேண்டுதலை வைக்கிறாரு, ஏன் இதை கேட்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க,
பண்டிதரே,
இப்ப நான் உங்ககிட்ட என்ன சொல்றது மகாராஜா? அம்மா தினமும் எந்திரிச்சு அவங்க கோலால என்ன அடிக்கலன்னா, சாரதாவோட வீட்டு வேலையில எதுவும் சொதப்பலன்னா அவங்களுக்கு நிம்மதியே கிடைக்காதுல. அதுவும் இந்த மாதிரி நிலைமையில இன்னும் நேரமாகும்.
எந்த நிலைமையை பத்தி பேசுறீங்க?
என் மனைவி சாரதாவை பத்தி.
என்னாச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா? சாரதா தேவி நல்லா இருக்காங்கல்ல?
ஆமா மந்திரியாரே, அவ நல்லா இருக்கா. ஆனா இதுக்கப்புறம் அவளை இன்னும் நான் பத்திரமா பாத்துக்க வேண்டி இருக்கு.
இதுதான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட உண்மையான முகம். மனைவி என்ன சொல்றாளோ அதை கேட்டுட்டு வாலாட்டுவான். ஏ ஏ ஏ ஏ ஏ. வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி ஒன்பது மாசம் அவகாசம் கேட்டிருக்கா. அதனால சபைக்கு வந்து ஒன்பது மாசம் தாமதமா வருவேன்னு சொல்றா.
குருவே, உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஒன்பது மாசம் நேரம் கேட்டு பண்டிதர் ராமகிருஷ்ணா நாணயத்தை காத்துல தூக்கி போட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது, இதுக்கு பின்னாடி ராமகிருஷ்ணா பெரிய திட்டத்தோட வந்திருக்காரு.
ஓஹோ பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ஒரு விஷயம் புரியல. நீங்க ஒன்பது மாசம் அவகாசம் கேட்டிருக்கீங்களே, அப்படி நீங்க எந்த வேலையை செய்யறதுக்கு கேட்டிருக்கீங்க? எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் ஒன்பது மாசம் எதுக்கு? இந்த சபையை அவமதிக்கவா?
இல்ல இல்ல குருஜி, கண்டிப்பா கிடையாது. மகாராஜா, எதுக்கு நான் ஒன்பது மாசம் கேக்குறேன்னா, அது வந்து அவ்வளோ நாள் கண்டிப்பா ஆகும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்களோ அதை எங்க எல்லாருக்கும் புரியற மாதிரி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குதுங்க? என்னது என்னது இது? ஒன்பது மாசம் குஸ்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்பது மாசம் ஒன்பது மாசம் ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? குழந்தையா பிறக்க போது?
ஆமா ஆமா குருஜி, நீங்க ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் என்னோட வீட்டுக்கு ஒரு குட்டி விருந்தாளி வர போறாங்க. என் கர்ப்பமான மனைவி ஒரு குழந்தைய பெத்தெடுக்க போறா. என்னாச்சு? எல்லாரும் எதுக்கு என்ன இப்படி பாக்குறீங்க? நான் தான் இந்த உலகத்துல முதல் தடவை அப்பாவாக போறேன்னா என்ன?
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதமான செய்தியை எங்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா வாழ்க்கையில கிடைக்கிற எல்லா அனுபவங்கள்லயும் அப்பாவாகிற ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா? அது ரொம்பவே அழகானது. இந்த அற்புதமான நேரத்துல நான் விஜயநகர ராஜ்யத்தோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
நன்றி மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்னோட தரப்புல இருந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
நன்றி மந்திரியாரே.
வாழ்த்துக்கள் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நன்றி,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே.
எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி,
ராமகிருஷ்ணா, வாழ்த்துக்கள்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்னுடைய வாழ்த்துக்களையும் ஏத்துக்கோங்க.
நன்றி, நன்றி, நன்றி குருஜி.
ம், நீங்க முத நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கீங்க. இது எப்பவும் நடந்துகிட்டே இருக்கணும், சரியா? அதனால நான் நீங்க நிறைய குழந்தைகளை பெத்துக்கணும்னு சொல்ல வரல. அதாவது ஒவ்வொன்னா உங்களுடைய எல்லா குறைகளையும் தீர்த்துக்கணும்னு சொல்றேன். அப்பதான் உங்களால ராஜ்யத்துக்கு நன்மை செய்ய முடியும். என்ன மாதிரியே.
சரி குருஜி, கண்டிப்பா.
அப்ப சரி, நேரத்தை பாத்தீங்களா? நேத்து தான் உங்க எல்லாருக்கும் நான் அறிவிச்சேன், பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்ப அப்பாவானாலும் அவரோட மனைவி சாரதா தேவியோட வளகாப்ப ரொம்ப பெருசா இந்த ராஜசபையில பண்ணுவேன்னு.
உங்களோட இந்த ஆசீர்வாதத்தை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
அப்ப முடிவாயிடுச்சு. இன்னையில இருந்து அஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த ராஜசபையில சாரதா தேவி அவர்களோட வளகாப்பு கோலாகலமா நடக்க போகுது. அப்புறம்னா உங்க எல்லாரையும் இங்க அழைக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பா வந்து கலந்துக்கணும். பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கும் சாரதா தேவிக்கும் உங்க ஆசீர்வாதத்தை வழங்கணும்.
கண்டிப்பா என்னுடைய ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன். பண்டிதர் ராம கிருஷ்ணா. <laughs>
ஒளிச்சுக்கோ ஒளிச்சுக்கோ.
மணி, குருஜி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காரு?
அவருக்கு என்ன வருமோ அதை தான் அவரு பண்றாரு.
ஆனா இவருக்கு என்ன வரும்?
ரெண்டுல ரெண்டு சேர்த்தா அஞ்சு, ஒண்ணுல ஒண்ணு சேர்த்தா பதினொன்னு யோசிப்பாரு.
வாய மூடுங்கடா முட்டாளுகளா. எத்தனை தடவை சொல்றது, நான் யோசிக்கும் போது என் கவனத்தை சிதறடிக்காதீங்கன்னு. நான் எதையோ யோசிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்ல.
ஆமா ஆமா குரு, வாழ்க்கையில சில நேரத்துல யோசிக்கிறதும் நல்ல விஷயம்தான்.
குரு கூப்பிடுறாரு, வா போலாம்.
வா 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 போலாம்.
துஷ்டர்களே, ஒரே நாள்ல எப்படி ஆச்சு? ஒரே நாள்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்படி இதை பண்ணாரு? நேத்து தானே சபையில மகாராஜா வளகாப்ப பத்தி பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா அப்பாவாக போறாரா?
குருவே, ஒரே நாள்ல யாராலையும் அப்பாவா ஆக முடியாது. ஆனா ஒரு நாள்ல கண்டிப்பா யோசிக்க முடியும். அதாவது மகாராஜா அறிவிச்சதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்றது புரியுதா?
குருவே, பண்டித ராமகிருஷ்ணா அப்பாவாறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா இப்பவே அவருக்கு அன்பளிப்பு அதிகமா கிடைக்குதே.
அப்படின்னா அரிசி வாங்குறதுக்காக பண்டிதர் ராமகிருஷ்ணா எந்த எல்லைக்கு வேணாலும் போவாரா?
குருவே, பண்டித ராமகிருஷ்ணா அவரோட எல்லையை அவரே நிர்ணயிக்கிறாரு.
ஆமா, நீங்களே யோசிங்களேன், அந்த குழந்தைக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்கும். அதாவது இந்த உலகத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அரண்மனையில உங்களுக்கு மரியாதை கிடைக்குது. யோசிங்க குருஜி, புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க எப்படி யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க? அப்பா வேணா தானே உங்களுக்கு இதெல்லாம் தெரிய போகுது.
குருவே, பண்டித ராமகிருஷ்ணா உங்களுக்கு ஒரு புது எதிரியை கொண்டு வர போறாரு. ஆ, ஏற்கனவே அவன் உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை உருவாக்கியிருக்கான். யோசிங்க, பண்டித ராமகிருஷ்ணா மட்டும் அவனோட மகனோட இங்க வந்தா அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிங்க. உங்களோட வாழ்க்கை, உங்களோட எதிர்காலம் எனக்கு அப்படி இருள் சூழ்ந்ததா தெரியுது குருவே. ஆ ஆ
அப்படியா? அப்படின்னா நான் இப்ப என்ன பண்றது?
அப்பா, நீங்க அப்பாவாகணும் குருவே, நீங்க அப்பாவாகணும். உங்களோட மகன் தான் உங்களுக்கு பலமா இருப்பான் குருவே.
குருவே, பேசுனதெல்லாம் போதும், விட்டுருங்க. இனிமேல் நீங்க காதல் பண்ண ஆரம்பிங்க. அழகான காதல் பாட்டுகளை பாட ஆரம்பிங்க குருவே.
சீடர்களே, நீங்க சொல்றது உண்மை, சரியா சொன்னீங்க. உங்களுடைய இந்த ஆலோசனைக்கு பின்னாடி எனக்கு என்னுடைய எதிர்காலம் தெரியுது. சௌதாமணி, இதுக்கப்புறம் நான் நினைச்சது நடக்க போகுது. சௌதாமணி, இதுக்கப்புறம் நான் நினைச்சது நடக்க போகுது. இப்பவே இப்பவே நான் போறேன்.
அட கடவுளே, குருவே நீங்க என்ன பண்றீங்க? இப்பவாவது சௌதாமணி தேவி வீட்டுக்கு போறதை நிறுத்துங்க.
குருமாதா பக்கம் உங்க கவனத்தை திருப்புங்க.
அது அங்கதான் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களோட கஷ்டம் எல்லாம் உங்களை விட்டு போயிடும்.
அடிச்சு நிறுத்துங்க. வருண்மாலா வருண்மாலா வருண்மாலா. அவளை பார்க்கும் போதே எனக்கு கண்ணீர் தான் வரும். அவ கூட எப்படி அற்புதமான காதலை உண்டாக்குவே?
குருவே குருவே, விருப்பம் எங்க இருக்கோ அங்கதான் வழியும் உண்டாகும்.
ஐயோ, விருப்பமே இல்லைன்னா எப்படி வழி உண்டாகும்?
குருவே, கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க, உங்களால முடியும்.
அப்ப சரி, நான் முயற்சி பண்ணுவேன். கண்டிப்பா முயற்சி பண்ணுவேன். நான் கண்டிப்பா முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுவேன். நகருங்க நகருங்க நகருங்க. வருண்மாலா, நான் வந்துட்டு இருக்கேன்.
அம்மா, விளையாட்டு பொருளா? அதுவும் இத்தனையா? எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
அம்மா தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்களே, இப்ப இத வச்சு விளையாடுறதுக்கும் சீக்கிரமா ஆள் வந்துருவாங்க.
உங்ககிட்ட இல்ல, குண்டப்பா கிட்ட சொல்றாங்க. குண்டப்பா, மணியை விடு, இந்த விளையாட்டு பொருளை எடுத்துக்கோ. குண்டப்பாக்காக இல்லைன்னா வேற யாருக்கு?
இது யாருக்காகனா இந்த துணியை பின்றவங்களுக்கு தான்.
இதுவா? இது என்னோட தோழி வரலட்சுமிக்காக பின்னிட்டு இருக்கேன்.
குறும்பு. ஒருவேளை நீ இத வரலட்சுமிக்காக பின்றன்னா இந்த விளையாட்டு பொருள் எனக்கு, நான் இதை வச்சு விளையாடுவேன்.
லாமா, நீ தான் வாழ்ந்துட்டல, இன்னமும் இந்த பொம்மையை வச்சு விளையாடுவியா? நான் எவ்வளவு சின்ன பையன், என் மேல யாருக்கும் அக்கறை இல்ல.
குண்டப்பா, விளையாட்டு பொருளோட விளையாடுறதுக்கு ஒரு தோழன் கண்டிப்பா தேவைப்படுவாங்க.
நான் உன்னோட தோழன் தானே.
அமைதியாரு. ஆ, சாரதா, சரி, இது அவசியம் இல்ல, இருந்தாலும் நீ முன்னாடி இருக்கிறதால கேக்குற. ஒருவேளை நமக்கு குழந்தை பிறந்தா நம்ம என்ன பேர் வைக்கலாம்?
உருவமே இல்லாத ஒருத்தரை பத்தி எதுக்காக இப்பவே யோசிக்கணும்? குழந்தை பிறக்கும் போது அப்ப பாத்துக்கலாம். இப்பவே யோசிச்சு வச்சா என்ன தப்பு? எப்படியோ குழந்தை பிறக்க தானே போகுது. அம்மா,
அதனால நான் முன்னாடியே யோசிச்சு வச்சுட்டேன். ஒருவேளை மகனா இருந்தா அவன் பேரு அர்ஜுன், இல்ல பொண்ணா இருந்தா அவளோட பேரு சீதான்னு வைக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அர்ஜுன் வேண்டாம். அட, அர்ஜுன் தன்னோட குடும்பத்துக்கு எதிரா யுத்தம் பண்ண வேண்டியதா போச்சு. அப்புறம் தாய் சீதை கடவுள் ராமர் கிட்ட இருந்தே தள்ளி இருக்க வேண்டியதா இருந்தது. அக்னி பரீட்சை கொடுக்க வேண்டியதா இருந்தது. இல்ல இல்ல வேண்டாம். ஒருவேளை மகன் பிறந்தா நாம அவனுக்கு பேரு பவிஷ்யான்னு வைக்கலாம். ஒருவேளை மகளா இருந்தா அப்ப நாம அம்மாவோட பேரையே அவளுக்கு வச்சிடலாம்.
இல்ல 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 இல்ல, எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு ஒரே வீட்டுல ரெண்டு அம்மாலாம் வேண்டாம். நான் இதை ஏத்துக்க மாட்டேன்.
அட, பேர்ல என்ன இருக்கு? பேரு சும்மா மத்தவங்கள அழைக்கிறதுக்காக தானே. இதை விட பெருசா வேற எதுவும் இல்ல. பெரிய பெரிய நல்ல பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாம் துஷ்டமான செயல்களை பண்ணிருக்காங்க. அதான் சொல்லுவாங்க, பேரு பெருசா இருந்தாலும் செயல் சின்னதா இருக்குன்னு.
வதந்திங்கிறது உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது. நம்மளோட பெயர் தான் நம்மளோட அடையாளத்துக்கான முதன்மையான ஒன்னா இருக்கு.
அட, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா என்னால உலக பின்னவே முடியாது.
<laughs> அம்மா, எவ்வளவு நாள் தான் சொல்லாம இருக்கா நானும் பாக்குறேன். ஒண்ணு சொல்லவா? மகாராஜா சாரதாவோட வளகாப்ப கோட்டையில வச்சிருக்காரு. ஆ, அப்பாவை சொல்லிதானே ஆகணும்.
ராமா, சாரதா உன்கிட்ட ரொம்ப விளையாடுறா. உன்னோட வலையிலயும் மாட்ட மாட்டேங்கிறா, அவளாவும் எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறா.
கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவுக்கான அழகே இதுதான். நம்ம துணையோட எப்பவுமே நம்மளால இருக்க முடியும். நம்மளால பேச முடியும், சண்டை போட முடியும், ஒன்னா விளையாடவும் முடியும்.